பேரன்புக்குரிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் ஒரு சப்ஜெக்ட் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு நிலத்தை ஒரு தனிநபர் ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா அந்த நிலத்தை எப்படி மீட்பது அப்படிங்கிற குறித்து நம்ம நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். 540, அதாவது அரசாணை 540 பயன்படுத்தி ஆக்கிரமிப்பை எடுப்பது சம்பந்தமாக நம்ம ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் அரசாணை 540 பயன்படுத்தி எப்படி ஒரு ஆக்கிரமிப்பை அகற்றுவது அப்படிங்கிறத குறித்து நான் பேசியிருப்பேன், அது உங்களுக்கு தாரேன். இந்த வீடியோ கீழே வந்து அரசாணை 540 பிடிஎஃபாகவும் உங்களுக்கு நான் தந்துடுறேன். ஸோ நீங்கள் அந்த பிடிஎஃப்பை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதை வச்சு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஆகவே நீங்கள் முதல்ல வந்து அந்த அரசாணையை எப்படி பயன்படுத்துறது, இது இந்த சப்ஜெக்ட் எது பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தா அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கிறதுக்கான வழிமுறை தான். நிறைய உறவுகள் வந்து கேள்வி கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தனிநபர் இன்னொரு தனிநபர் வந்து அவர் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டார். இப்போ நான் இருக்கேன், முருகேசனாகிய என்னுடைய நிலத்தை கந்தசாமிங்கிறவர் என் வீட்டு பக்கத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோமே, அவரு என் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டார். இப்போ நான் வந்து அந்த கந்தசாமிங்கிறவரை காலி பண்ணுறதுக்கு, என் இடத்த விட்டு அவரை விரட்டுறதுக்கு நான் என்ன செய்யணும், இதுக்கு வந்து என்ன ரூல் இருக்கு, என்ன செய்யணும், அதை குறித்து நீங்கள் விவரமாக சொல்லுங்க அப்படின்னு நிறைய உறவுகள் கேட்குறீங்க. ஸோ அதற்கான ஒரு விளக்கத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு பெரியவர் என்னை சந்திப்பதற்கான வாய்ப்பு அவர் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பொது இடத்துல வந்து சந்திக்கிறோம். அப்போ என்னை தெரிஞ்சுக்கிட்டு அவர் கேட்க ஆரம்பிக்கிறார். என்ன கேட்குறாருன்னா, என்னுடைய நிலத்தை வந்து ஒருத்தவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க, அதை வந்து அந்த ஆக்கிரமிப்பாளர்களை என் நிலத்தை விட்டு வெளியில் அனுப்பணும், அதற்கான வழிமுறைகள் சொல்லுங்கங்கிற மாதிரி பேசினார். அப்போ ஆரம்பத்துலேருந்து நடந்த சம்பவங்கள் என்னங்கிறத சொல்லுங்க, உங்களுக்கும் அவங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன, உங்கள் கம்யூனிட்டியா இல்லை வேற கம்யூனிட்டியா, இல்லை எப்படி வந்து உங்கள் இடத்த அவர் ஆக்கிரமிப்பு பண்ணுறாரு, எந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறத குறித்து கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்பதாக ஒரு குடும்பம் வந்தாங்க. வந்து எங்கள் ஊர்லேயே வந்து விவசாய வேலை, ஆடு மாடு மேய்க்கும் பணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே ஒருத்தருடைய வீட்டில் இருந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்பட்டோடனே அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய சூழல் வரும்போது நான் வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து என் நிலத்திலே வந்து நீங்கள் குடியிருந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுக்கு தேவையான ஒரு வீட்டை ஒதுக்கி அங்கே வந்து குடியிருக்க சொன்னேன். 10-12 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இல்லை வேண்டாம் நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் காலி பண்ண முடியாது, இந்த நிலம் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து கூடுதலாக நான் பேசும்போது எனக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காங்க, ஆல்ரெடி வக்கீல் நோட்டீஸை படித்து பாருங்கன்னு சொல்லி என்கிட்ட அவங்க காட்டினாங்க. அதை நம்ம படித்து பார்க்கும்போது அவருடைய நிலத்துல குடியிருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவருக்கு வந்து அவங்க பணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த நிலத்துல நாங்கள் குடியிருப்பதற்கு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இருந்து பணம் பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வச்சு அவங்க நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அப்போ இவங்களும் பதிலுக்கு வந்து இந்த பெரியவரும் வந்து நோட்டீஸ் விட்டுருக்காரு. ஆல்ரெடி அது என்னுடைய நிலம்தான், ஆகவே வந்து எல்லா சான்றும் என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலும் கூட அந்த ஆக்கிரமிப்பை அவங்களால அகற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தற்போது வரைக்கும் இருக்குது. அவங்களுக்குள்ள பர்சனல் மேட்டர் என்ன அப்படிங்கிறத நம்ம தீவிரமாக நம்ம கேட்கல, அதை ஆராயவும் நம்ம விரும்பலை. ஆக்சுவலி அவருடைய நிலம் என்பதற்கான எல்லா எவிடன்ஸும் அந்த பெரியவர் வச்சிருக்காரு. அவருடைய இடத்துல அவங்க இன்னொருத்தவங்க குடியிருக்காங்கிற தகவல் மட்டும்தான் நமக்கு தெரியுது. ஆகவே இது எப்படி தம்பி நம்ம அகற்றுவது அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு ஆஃபீஸரையுமோ எந்த ஒரு அலுவலகத்தையும் அணுகி நீங்கள் என்ன செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து அகற்ற முடியாது. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு எல்லை பிரச்சனை இருக்கு. யாமுக்கு இடத்துக்குள்ள ரெண்டு சண்டை நீ எடுத்துக்கிட்ட, ஒரு சண்டை நீ எடுத்துக்கிட்டான்னு சொன்னா நம்ம சர்வேருக்கு பணம் கட்டி நம்ம அந்த நிலத்தை நம்ம ஓட்ட நிலம் இவ்வளவுதான் இருக்குங்கிறத நம்ம அரசு அதிகாரிகளை வைத்து நம்ம பணம் கட்டி நம்ம கல் அளந்து கல் போட்டு இது வரைக்கும் என்னோட இடம் இருக்கு, இதுக்குள்ள வராதுன்னு சொல்லி நம்ம அரசு அலுவலர்களை வைத்து நம்ம அந்த பஞ்சாயத்தை தீர்த்து நம்ம வேலி போட்டுக்க முடியும். ஸோ இது வந்து நிலத்துக்குள்ள நிலம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தா நம்ம செய்யலாம். அரசுக்கு வந்து நம்ம வந்து நிலம் அளப்பதற்கான பணத்தை கட்டி அந்த நிலத்தை அளந்து அதை சரி பண்ணுவதற்கான முயற்சியை நம்ம செய்யலாம். இந்த மாதிரி இல்லை, வாய்ப்பு இல்லை, அவங்களே குடி வச்சதுனால இவங்க வந்து இந்த மாதிரி செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கு. அப்ப நீங்க நீதிமன்றம் போய் அங்கிருந்து நீங்க ஆர்டர் வாங்கி, ஏன்னா நீங்க நேரடியா வந்து காவல் நிலையம் போனாலும் அவங்க சிவில் கேஸை வந்து கண்டிப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஒருவேளை அது வந்து கிரிமினலா மாறுது அப்படிங்கிற பட்சத்துல அப்பதான் காவல்துறை உள்ள வரும். இப்போ சிவில்ல வந்து காவல்துறை வந்து ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு அவங்க உள்ள வரமாட்டாங்க. ஒருவேளை மேலதிகாரி உத்தரவு போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு, இந்த உத்தரவின் அடிப்படையில் அவங்களை காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துக்கு அறிவிப்பு வந்திருந்தா மட்டும் அந்த அறிவிப்பின் பேர்ல வந்து அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, இல்லை ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு, இந்த இடத்த காலி பண்ணி கொடுக்கறதுக்கு காவல்துறையோட உதவி தேவைன்னு சொன்னாதான் அவங்க வந்து அந்த இடத்த வந்து காலி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து நிற்பாங்க. இல்லைன்னா அவங்க சிவில்ல வந்து காவல்துறை தலையிடுவதற்கான எந்த உரிமையும் கிடையாது. அதே சமயத்துல இந்த பெரியவர் வந்து நீங்க அந்த இடத்துல குடியிருக்க, வெளியே போ வெளியே போ அப்படின்னு சொல்லி காலி பண்ண சொல்லும் போதெல்லாம் அவங்க வார்த்தை வித்தியாசங்கள் வந்து அங்கே நடைமுறைகள் இருக்கும்போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, நான் காவல் நிலையத்துக்கு போய் நீ எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டேன், ஜாதியை சொல்லி பேசிட்டேன், அந்த மாதிரிலாம் வந்து நான் புகார் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது கிரிமினலாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வரும்போது அது கேஸ் ஆகி பெரிய பெரிய பிரச்சனை வரும். அப்போ நான் அந்த பெரியவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் சண்டையோ வம்போ அவங்கள்ட்ட நீங்கள் வச்சுக்க வேணாம். எந்த விதத்திலும் நீங்கள் அவங்கள வந்து தரக்குறைவா பேசுறதோ இல்லை வந்து வார்த்தை வித்தியாசமாக நீங்கள் அவங்கள்ட்ட போய் நின்று சண்டை போடுறதோ இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்காம நீங்கள் சட்ட முறைப்படி தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவர் ஏற்கனவே நமக்கு முன்னாடியே நிறைய பேர்கிட்ட அவர் ஐடியா கேட்டிருப்பாராட்டாருக்கு. ஒரு வழக்கறிஞரை சந்திச்சு அவங்கள்ட்ட ஐடியா கேட்டு அவங்கள்ட்ட நோட்டீஸ்லாம் விட்டு வழக்கு பதிவு பண்ற நிலைமைக்கு அவங்க போயிருக்காங்க. இப்போ அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இந்த நபர்களை காலி பண்ணணும் அப்படின்னா நீதிமன்றத்திலேருந்து ஆர்டர் வாங்கி காவல்துறை உதவியோட அந்த இடத்துல இருந்து அவங்கள அப்புறப்படுத்துறதுக்கான வழிமுறை மட்டும்தான் இதுல இருக்கு. வேற எந்த அலுவலரும் இதுல தலையீடு செய்து இதை ஆக்கிரமிப்பு அகற்ற முடியாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொன்னதுக்கப்புறம் அவங்க விளங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க யார்கிட்ட போய் கேட்டாங்களோ அவங்க பண்ணாங்களோ அது அவங்களோட பிரச்சனை, நம்ம அதை பத்தி நம்ம கேட்கவும் கிடையாது. நான் இந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, இப்ப இந்த சம்பவம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய உறவுகள் அப்படித்தான் நான் வந்து கொஞ்சம் இடம் கொடுத்தேன், நீங்க வந்து இதில் குடியிருந்துங்க இடம் கொடுத்தேன், அவங்க முழுசாவே வந்து அவங்க ஒரு இடத்த ஆக்கிரமம் பண்ணி இன்னைக்கு போக மாட்டேன்னு சொல்றாங்கன்னு சொல்லக்கூடியவங்களாம் நிறைய உறவுகள் இருக்காங்க. அவங்களுக்கு இதே மெத்தேடு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க எந்த ஆபீசர்கிட்ட போய் சொன்னாலும் அங்க வந்து ஸ்டெப் எடுக்க முடியாது. நீங்க உரிய ஆவணங்கள், உங்க நிலத்திற்கான சான்று எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா, பட்டா சிட்டா அடங்கல் கிராம கணக்குல எல்லாமே உங்க பேர்ல தான் இருக்குன்னா, நீங்க முறைப்படி நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்ணி அவங்கள வந்து காலி பண்றதுக்கான உரிமத்தை வாங்கி அதுக்கப்புறம் தான் அவங்கள என்ன செய்யணும்னா காவல்துறை உரிமையோட வந்து, ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க என் நிலத்தை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லி நீங்க சத்தம் போடும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சும்மா சைலண்டா இருந்துவிட்டு நீங்க திட்டுறதை பூரா அவங்க காதுல வாங்கிட்டு உங்களை வேணுமென்றே காவல்துறையில புகார் கொடுத்து இந்த மாதிரி வந்து என்னை இல்லீகலா திட்டுறாங்க, அசிங்க அசிங்கமா திட்டுறாங்கன்னு புகார் கொடுக்கும் பட்சத்துல கண்டிப்பா இந்த மாதிரி கேஸு கோர்ட் நீங்க அலையிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆகவே இதுல ரொம்ப கவனத்தோடும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற நான் சொல்லிக்க விரும்புறேன். அதே மாதிரி ஒரு தனிநபர் நிலத்தை தனிநபர் ஆக்கிரமம் பண்ணிட்டாரு. இப்ப இந்த மாதிரி குடி வச்சவங்க இல்லாம என் நிலத்துக்கு பக்கத்துல இன்னொருத்தர் வந்து நிலத்தை ஆக்கிரமம் பண்ணி வச்சிட்டாரு அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நீங்க வந்து உங்களுடைய எல்லை இருக்குதான்னு பார்த்து நீங்க என்ன சொன்னா அந்த எல்லைகளுக்கான கற்களை ஊண்டுவதற்கு நீங்க சர்வேக்கு பணம் கட்டி நீங்க அளந்து அலுவலர்களை வைத்து என்ன செய்யலாம்னா நீங்க எல்லை கற்கள் போட்டுக்கொள்ளலாம். இந்த எல்லை கற்கள் போடுவதில் பிரச்சனையா இருக்கு, பக்கத்து நிலத்துக்கார சண்டைக்கே வராரு அப்படின்னா நீங்க சர்வே டிபார்ட்மெண்ட்டை நீங்க என்ன செய்யலாம்னா நிலம் அளக்க வரும்போது இந்த மாதிரி பிரச்சனை சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்காகவே காவல்துறைக்கு நீங்க ஒரு இன்டிமேஷன் கொடுங்கன்னு சொல்லி சர்வே டிபார்ட்மெண்ட் நீங்க சொல்லலாம். தாசில்தார் சந்திச்சு என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி வந்து சொல்லலாம். மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்காகவே எங்கள் நிலத்தை அளக்குறதுக்கு காவல்துறையோட ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை செய்வாங்க. அப்படின்னா காவல் ஆய்வாளருக்கு நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்க ஒரு ஆன்லைன்ல மனு வைக்கலாம். அந்த மாதிரி என் நிலத்தை இன்னைக்கு அளக்க வராங்க, இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்காகவே காவல்துறை வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ரிக்வஸ்ட் தான் வைக்கலாம். அப்படி ரிக்வஸ்ட் வச்சு காவல்துறை எடுக்கிற முடிவுல கண்டிப்பா வந்து சாட்டிஸ்ஃபை அன்சாட்டிஸ்ஃபை அவங்க எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான் இருக்காகவே இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி தான் நீங்க ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கணும். அதே சமயத்துல நான் தாசில்தாருக்கு மனு வைக்கிறேன், நான் கலெக்டருக்கு மனு வைக்கிறேன், பாரு என் நிலத்தை ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்கேன், உன்னை பாரு நான் ஆபீசர்ட்ட புகார் கொடுத்து என்ன பண்ற மாதிரிலாம் நீங்க அந்த சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் போகவே முடியாது. பொதுவான நிலத்தை, அரசுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல தான் என்ன செய்யணும், அலுவலர்கிட்ட புகார் கொடுத்து இந்த மாதிரி அரசுக்கு சொந்தமான நிலத்தை இந்த தனிநபர் ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்காரு, ஆகவே அதிகாரிகள் வந்து அந்த ஆக்கிரமிப்பை எடுத்து கொடுங்கன்னு சொல்றதுக்கான ரைட்ஸ் இருக்கே தவிர தனி மனித பிரச்சனைகள், தனி மனித ஆக்கிரமிப்புக்கு சம்பந்தமா அதிகாரிகளை வர வச்சு இந்த ஆக்கிரமிப்பை நான் எடுக்கிறேன் பாரு அப்படின்னு பெட்டிஷன் மேல பெட்டிஷன் கொடுக்குறேன் அப்படின்னாலும் அதுல எந்த விதமான பலனும் கிடையாது. இதை உறவுகள் தெள்ள தெளிவா நீங்க புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு நான் நம்புறேன். எல்லாருக்கும் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய பாதி பேருக்கு நில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கதான் செய்யுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்விகளை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை நம்ம தொடர்ந்து வீடியோவை பதிவு பண்ண தான் இருக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்ற உறவுகளுக்கு இந்த தகவல் போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.